Hello friends, welcome to Jmomskitchen. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அமாவாசை vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புது கடாய் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ இந்த கடாய் வந்து அதில் இருக்க ஸ்டிக்கர் ஃபஸ்ட்டு எடுக்கணும் இல்லையா, அதுக்காக லைட்டாக வந்து ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வந்துடும். அது வந்து இப்படி ஒரு கத்தி எடுத்து இப்படி வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கடாயை கழுவிட்டு எண்ணெய் கொதிச்சதும் அதில் வடை போட்டாச்சு. அந்த பக்கம் வந்து ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. அமாவாசைக்கு இந்த மாதம் வந்து நாங்கள் வடை, பாயாசம், சாம்பார், அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், ரசம், அதுக்கப்புறம் வாழைக்காய் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல். அதே மாதிரி அகத்திக்கீரை எப்பயுமே செய்வேன் அமாவாசைக்கு. அதே மாதிரி அகத்திக்கீரை செஞ்சுருந்தேன். மசால் வடையும் பாயாசமும் வந்து இந்த மாதம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தேன். என்ன ரீசன் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடாய் வந்து ட்ரைப்ளை சொல்கிறாங்க இல்லையா, இப்போ வந்திருக்க நியூ மாடல். நம்ம ஆடியோ கொடுக்குறோன்னா மட்டும் எங்கேருந்து தான் இந்த சவுண்ட்லாம் வரும்னு தெரியாது. ஸோ இப்போ வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன்றதை வாங்க பார்த்துடலாம். இந்த மாதிரி ஆடியோ வந்து பாட்டு, சாமி பாட்டு ஓடிட்டு இருந்ததுனால நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன், வாழைக்காய் தொக்கு, மசால் வடை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தா, தம்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் வந்து கிச்சனில் இருந்தேன். இது வந்து சேமியா போட்டு பால் பாயாசம், நல்லா முந்திரிலாம் போட்டு, முந்திரி வறுத்தும் போட்டிருந்தேன். அப்புறம் சீவி அப்படியே போட்டிருந்தேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நல்லா கட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஒரு டெசர்ட் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். அதுக்காக வந்து அப்படி பண்ணியிருந்தேன். அப்புறம் இது வந்து பருப்பு தக்காளி போட்டு ரசம். இது வந்து முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். ஸோ இதுதான் வந்து அமாவாசை ஸ்பெஷல். இங்கே வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம அமாவாசைக்கு இந்த மாதம் செஞ்சுருந்தோம். நான் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து கீரை செஞ்சேன். அதனால் கீரை மட்டும் வீடியோவில் எடுக்கலை. அகத்திக்கீரை செஞ்சு வச்சுருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைலாம் இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். வெறும் பூ மட்டும் ஃபோட்டோலாம் தொடச்சி போட்டு வச்சுருக்காங்க. பூஜை பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து கழுவுறதுக்கு போட்டாச்சு. பூஜை பாத்திரம் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரு பின் பேஸ்கெட் வச்சு தான் பின்னில் வைப்பேன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து பின்னில் வைக்க மாட்டேன். ஸோ பூஜை பாத்திரம் இப்போ தேய்ச்சிட்ருக்கேன். இந்த பூஜை பாத்திரம் ஈஸியாக தேய்க்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம்.
லெமன் எடுத்து, இது வந்து சபீனா லெமன் பிழிஞ்சிட்டு அதையே வச்சு இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆகிடும். கீழே பாருங்கள், மேலே பாருங்கள்.
ஸோ வந்து பூஜை பாத்திரம் நான் எப்பயுமே இப்படி தான் தேய்ப்பேன். நான் இன்னும் 2-3 டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். அதாவது ஒவ்வொரு முறை ஒவ்வொன்று யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி இந்த முறை பார்த்திங்கன்னா நான் சபீனாவில் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டு அந்த லெமனோட தோல் வச்சு நம்ம வந்து விளக்கி எடுத்துடலாம். நம்ம தனியாக இதுக்குன்னு வந்து ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லை நாரோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளியும் போட்டு ஒரு சிலர் தேய்ப்பாங்க. நானும் வந்து ஒரு சில டைமில் புளி போடுவேன், ஒரு சில டைமில் லெமன் போடுவேன். எப்படி போட்டாலும் நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா நான்லாம் வந்து வார வாரம்லாம் பூஜை பாத்திரம்லாம் தேய்க்க மாட்டேன். இந்த மாதிரி கிருத்திகை அமாவாசை அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் பாத்திரம் தேய்க்கிறது. இப்போல்லாம் பூஜை பாத்திரம் ரொம்ப வந்து கலர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை தேய்க்கிறது. ஆனால் நானும் வந்து ட்ரை பண்ணுறேன். இனி வந்து வார வாரம் தேய்க்கணும்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை தேய்க்கும் போதே இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இதை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ப்பேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி ஆகிடும். ஸோ இப்படி தான் நான் பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கே பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன். ஏன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டா ஜெயஸ்ரீ, வெற்றி, அவங்க அப்பா 3 பேரும் சேர்ந்து வந்து பாத்திரம்லாம் வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாமே முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா அப்பா வந்திருந்தாங்க.
டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆக போகுது. சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு அப்பா வந்திருக்காரு. பார்த்துங்க, அமாவாசை ஈவினிங்
தாத்தா சமோசா.
திடீர்னு ஷாக் கொடுக்குறார். என்னப்பா எங்களுக்கே ஷாக்கு சர்ப்ரைஸு.
ஆ.
நான் ஜெய்சி சர்ப்ரைஸா ஸ்நாக்ஸு என்னங்க சுற்றி வேணுமா?
வாங்க. ஆ,
அம்மா, சாக்லேட்லாம் இப்படி தாம்மா இருக்கும். என்னம்மா
அங்கே பீஸில் வச்சது இங்கே வந்து பீஸில் வைக்கல, இதுவாக தான் வச்சது.
என்ன ஃப்ரிட்ஜில் வை, மெல்ட் ஆகும்.
மார்பிள்ஸ் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. மார்பிள்ஸ் வச்ச மாதிரி.
நான் ஜெய்சி நல்லா இருக்கா?
அதனால ஓப்பன் பண்ணுவாங்க.
அது நல்லா இல்லைன்னு சொல்லுமா?
அவங்க ஐட்டம், அவங்களுடைய ஐட்டம் மெதுவடை.
தாத்தா கேக் கொடுக்கல.
என்ன கேட்குறா?
ஒரு ஸ்கூல்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கின்னு வந்துட்டேன்.
ஓ, இந்த சமோசா கொடுத்து
என்ன ஸ்கூலுக்கு நியூ அட்மிஷனில் போகிறேன்.
இது சட்னி அதில் இருக்கு பாரு கவரில்.
ஸோ அப்பா வந்தாங்க. அப்பா வந்ததும் ஸ்நாக்ஸு டீலாம் முடிச்சுட்டு அப்பாவை பசங்களை பார்த்துக்க சொல்லிவிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
பக்கத்துலேயே இருக்க அங்காளம்மன் கோவில் தான் போயிருந்தோம். ஏன்னா அமாவாசை அங்கே சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா முன்னாலே வந்து பூஜைலாம் முடிச்சுட்டாங்க. ஊஞ்சல்லாம் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரச்ச பார்த்திங்கன்னா சரியான மழை. நாங்கள் கோவிலேருந்து கிளம்புறோம், தூருச்சு. சரி ஓகே அதுக்குள்ளே போயிடலாம், பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாங்கள் ஒரு தெரு தாண்டலை, அட மழை. திடீர்னு அப்படி ஒரு காற்று மழை பிடிச்சிச்சு. வாங்க மழையை ரசிக்கலாமா? சரியான மழை. மழை விடு விடுன்னு பார்த்தா விடவே இல்லை. இருக்க இருக்க ஹெவியாக தான் ஆகிட்டு வந்தது. சரி ஓகே, நாங்கள் ஒதுங்கினதே ஒரு மாவு கடைக்கு பக்கத்தில் தான் ஒதுங்கினோம். அங்கே தான் கொஞ்சம் ஷட்டர் இருந்தது. அப்படியே அதுக்கு கீழே நின்றுட்டு இருந்தோம். ஷெட்டு மாதிரி சின்னதாக எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேயே அப்படியே வந்து நைட் டிஃபனுக்கு வந்து மாவு வாங்கிட்டேன். ஏன்னா மாவு அரைக்கல, வீட்டில் இருந்தது. அரைச்ச மாவு வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு தான் இருந்தது. சரி அப்பா வந்ததுனால எல்லாருக்குமே பத்தாது இல்லையா, அப்புறம் நைட்டு அண்ணா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பத்தாதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் வீட்டில் வந்து இட்லி செஞ்சு சாப்பிட்டோம். இது வந்து வீட்டில் வந்து பெஞ்ச மழையை வந்து வீடியோ எடுத்து பசங்க வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஈஸ்டில் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் இருக்கிறதான வெஸ்ட்டில். ஸோ வெஸ்ட்டில் இந்த ரேஞ்சுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஈஸ்டில் எந்த ரேஞ்சு மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஃபுட்டேஜில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு என்ன வீடியோனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் வருது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் கண்டினியூவாக நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த கடாய் வந்து ட்ரைப்ளை கடாயின்னு இப்போ வருது இல்லையா, அந்த கடாய் தான். ரொம்பவே சூப்பராக அகலமாக நல்லா ஆழமாகவும் இருக்குது. வடை சுடுறதுக்கெலாம் சூப்பராக இருக்குது. அதே நேரம் நான் வந்து இப்போது சமையல் வந்து வதக்கி அரைக்கிறது, சாம்பாருக்கு வதக்கிறது எல்லாமே அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. இதனுடைய ரேட்டு வந்து 614 ரூபா. வெஸ்ட்டில் இருக்கிற முருகன் ஸ்டோரில் தான் நான் வாங்கியிருந்தேன். அது எப்படி வாங்கினேன்றதெல்லாம் நான் உங்களுக்கு வர ஃப்யூச்சர் வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாதம் வந்து வடை பாயாசம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு. அதுக்கு ரீசன் என்னென்னா, ரீசன் வேறு ஒன்றுமே இல்லை, எங்களோட சின்ன மாமனாருக்கு வந்து அன்றைக்கி தான் வந்து முதல் வருஷம் திதி. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வீட்டில் வந்து வடை பாயசம்லாம் செஞ்சு அவரை மனசில் நினச்சிட்டு சாமி கும்பிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டோம். போன வருஷம் வந்து அவர் இறந்தப்ப அவரோட ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தேன். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்து இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், டாடா, பாய்.